ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
பூந்தமல்லி அடுத்த வயலாநல்லூர் பகுதியில் செங்கல் சூளை ஒன்று உள்ளது. இங்கு வடமாநில தொழிலாளர்கள் கொத்தடிமைகளாக பணிபுரிவதாக திருவள்ளூர் சட்ட உதவி மையத்தின் செயலாளர் நளினி தேவிக்கு புகார் சென்றது. வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் போலீசாருடன் நேரடியாக சென்று ஆய்வு செய்தார். அப்போது ஒடிசாவைச் சேர்ந்த தொழிலாளர்கள் கொத்தடிமைகளாக பணிபுரிந்து வந்தது தெரிய வந்தது. நாற்பத்தெட்டு பேரை மீட்டு பாரிவாக்கத்தில் உள்ள சமுதாய நல மையத்தில் வைத்து விசாரித்தனர். வாரம் இருநூறு ரூபாய் மட்டும் சம்பளமாக கொடுக்கப்பட்டு வேலை வாங்கியுள்ளனர். மாதம் முப்பத்தைந்தாயிரம் ரூபாய் என கான்ட்ராக்ட் வைத்து அழைத்து வந்து ஏமாற்றியுள்ளனர். மீட்கப்பட்ட நாற்பத்தெட்டு பேரும் அவர்களது சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்கும் பணியில் வருவாய்த்துறை அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். அவர்களது வங்கிக் கணக்கில் அரசு சார்பில் ஒவ்வொருவருக்கும் தலா முப்பதாயிரம் செலுத்துவதற்கான பணிகளும் நடைபெற்று வருகிறது. வடமாநில தொழிலாளர்களை கொத்தடிமைகளாக நடத்திய செங்கல் சூளை ஓனரிடம் வருவாய்த்துறை அதிகாரிகள் விசாரிக்கின்றனர். அப்பகுதியில் உள்ள மற்ற இடங்களிலும் ஆய்வு செய்ய அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளனர்.